போன வீடியோவுல நாம வாடிக்கையாளர் ஆர்டர் ரத்து செய்தல்கள், ரத்து செய்தலுக்கான காரணங்கள் மற்றும் அதனை தவிர்ப்பதற்கான அளவீடுகள் மற்றும் தீர்வுகள் பத்தி பார்த்தோம். இந்த வீடியோவுல ரிட்டர்ன்களை நிர்வகிப்பது பத்தி நாங்க உங்களுக்கு சொல்றோம் மற்றும் ONDC நெட்வொர்க்கில் அப்படிப்பட்ட ரிட்டர்ன்களை எப்படி நிர்வகிக்கிறது மற்றும் வாடிக்கையாளரின் ரிட்டர்ன்களை கண்காணிச்சு தொடர்ந்து ஏற்படும் சிக்கல்களை சரி செய்யறது பத்தியும் பார்ப்போம். ஒரு ப்ராடக்டை பையருக்கு டெலிவர் செய்யும் போது ஒரு விற்பனையாளர் பின்வரும் விளைவுகளை எதிர்பார்க்கலாம். 1. பையர் ப்ராடக்டில் திருப்தி அடைஞ்சு ப்ராடக்டை ஏத்துக்கிறாரு மற்றும் ரிட்டர்ன் சாளரம் மூடப்படுது. 2. டெலிவரிக்கு பிறகு ரிட்டர்ன். சில நேரங்கள்ல பையர் ஒரு ப்ராடக்டை ரிட்டர்ன் செய்ய விரும்பலாம் மற்றும் அப்படி செய்யறதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். ஏன்னா அவங்க மனசு மாறி இருக்கலாம், ஏன்னா கேட்டலாகில் காட்டப்பட்டுள்ளதோட ப்ராடக்ட் பொருந்தல, ஏன்னா அவங்க வாங்கின ஒரு ப்ராடக்ட் சேதமாகி இருக்கலாம். இந்த ரிட்டர்ன்கள் டெலிவரிக்கு பிறகு ரிட்டர்ன்னு அழைக்கப்படுது. இதுக்கு பிறகு மூணாவது விளைவு டெலிவரிக்கு முன் ரிட்டர்ன். பையர் ஆர்டரை ஏற்க மறுத்ததால பையருக்கு ஒரு ப்ராடக்ட் வழங்கப்படல அல்லது லாஜிஸ்டிக்ஸ் Seller Network Participant அல்லது ஆஃப் நெட்வொர்க் லாஜிஸ்டிக்ஸ் பையரை அணுகவோ அல்லது இணைக்கவோ முடியல, அல்லது பையரின் முகவரி தவறாகவும் முழுமை அடையாததாகவும் இருந்தால் டெலிவரி செய்ய முடியாம போகுது. இந்த மாதிரி ரிட்டர்ன்கள் டெலிவரிக்கு முன் ரிட்டர்ன் அல்லது RBDன்னு அழைக்கப்படுது. இந்த மாதிரி ரிட்டர்ன்களை நிர்வகிப்பதற்கான வழிகாட்டுதல்கள் என்ன அப்படின்னு பார்ப்போம். ஒரு பையர் ப்ராடக்டை வாங்கிய பிறகு ரிட்டர்ன் செய்தால் லாஜிஸ்டிக்ஸ் Seller Network Participant அல்லது ஆஃப் நெட்வொர்க் லாஜிஸ்டிக்ஸ் அந்த ப்ராடக்டை வாங்கி விற்பனையாளரிடமே டெலிவர் செய்வாரு. இருந்தாலும் சுமூகமான ரிட்டர்ன் கையாளுதலுக்காக சில செயல்பாடுகளை செய்யறதுக்கான செயல்முறைகளை அமைப்பதை விற்பனையாளர் உறுதி செய்யணும். இந்த செயல்முறைகள் என்னவா இருக்கும்னு பார்ப்போம். செயல்முறை 1. சில நேரங்கள்ல ரிட்டர்ன் ஆன ப்ராடக்ட் பையரால அல்லது முன் அல்லது பின் டிரான்சிட்ல சேதம் அடையலாம். டெஸ்பேச் நேரத்துல வீடியோக்கள் மற்றும் படங்கள் மூலமா சரியான ப்ராடக்ட் மற்றும் பேக்கேஜிங் தரத்தை அனுப்புறதுக்கு போதுமான ஆதாரம் இருக்கிறத விற்பனையாளர் உறுதி செய்யணும். இது விற்பனையாளரின் உரிமை கோரல்களை நிறுவ உதவுது. ஒரு ப்ராடக்ட் சேதமடைஞ்சா ரிட்டர்ன் பெறப்பட்டா அது ஆதாரமா செயல்படுது. செயல்முறை 2க்கு 2 சாத்தியங்கள் இருக்கு. 1. விற்பனையாளரால ரிட்டர்ன் ஆர்டர் பெறப்பட்டு வெளிப்புற பேக்கேஜிங்கில் சேதம் ஏற்பட்டா அது தவறா கையாளுதல் மற்றும் ப்ராடக்டுக்கு சாத்தியமான சேதத்தை குறிக்குதுன்னா இது டெலிவரி ஆவணத்தின் லாஜிஸ்டிக்ஸ் ஆதாரம் PODயில் குறிப்பிடப்படணும். 2. வெளிப்புற பேக்கேஜிங்கிற்கு எந்த சேதமும் இல்லைன்னா ஆனா பிறகு விற்பனையாளர் உண்மையான ப்ராடக்ட் அல்லது பிராண்ட் பெட்டியில் சேதம் இருக்குன்னு உணர்றார். இரண்டு சூழ்நிலைகளிலும் விற்பனையாளர் உங்களோட குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள் டிக்கெட்டை எழுப்பணும்.
வரையறுக்கப்பட்ட காலக்கெடுவை தாண்டி எழுப்பின டிக்கெட்டுகள் ஏத்துக்கப்படாம போகலாம். செல்லர் நெட்வொர்க் பார்ட்டிசிபெண்டா நீங்கள் அந்தந்த விற்பனையாளர்களோட காலக்கெடுவை அமைக்கணும். மேலும் நீங்க பிரச்சனையை செல்லர் நெட்வொர்க் பார்ட்டிசிபென்ட் அல்லது ஆஃப் நெட்வொர்க் லாஜிஸ்டிக்ஸ் பார்ட்னரிடம் எழுப்பணும். பிறகு தகராறுகளை தவிர்க்க டெலிவரி ஏஜென்ட் முன்னிலையில் விற்பனையாளர் ரிட்டர்ன் செஞ்ச பொருளை பரிசோதிக்கிறது நல்லது. அதனால விற்பனையாளர் பின்பற்ற வேண்டிய செயல்முறைகள் இவை. விற்பனையாளர் இந்த செயல்முறைகளை புரிஞ்சுக்கிட்டு செயல்படுத்துறாருன்னு செல்லர் நெட்வொர்க் பார்ட்டிசிபென்ட் உறுதி செய்யணும். டெலிவரிக்கு பிறகு வாடிக்கையாளர் ரிட்டர்ன் செய்யறதுக்கான சில காரணங்கள் மற்றும் அத்தகைய ரிட்டர்ன்களை நிர்வகிப்பதற்கான வழிகாட்டுதல்களை இப்ப பார்க்கலாம். டெலிவரிக்கு பிறகு வாடிக்கையாளர் ரிட்டர்னை ஆராய்ஞ்சு குறைக்கிறது முக்கியம். அது செயல்பாடுகளின் விலை, லாஜிஸ்டிக் செலவு மற்றும் டிரான்சிட் சேதங்களில் ஆபத்து வரும்போது அது பூஜ்ய விற்பனையில் தான் முடியுது. டெலிவரிக்கு பிறகு வாடிக்கையாளர் ரிட்டர்ன் செய்யறதுக்கான காரணங்கள். எண் 1, விற்பனையாளரின் தவறு காரணமா ஒரு தவறான ப்ராடக்ட் டெலிவரி செய்யப்படுது. இதை எப்படி சமாளிக்கிறது? ஆர்டர்கள் டெஸ்பேச் செய்யப்படும் முன் பேக்கேஜிங் பார்ட்னர்களுக்கான சரிபார்ப்பு பட்டியலை உருவாக்கி பேக்கிங் பகுதிக்கு அருகில் வைக்கணும். எண் 2, பையர் வாங்கின ப்ராடக்ட் சேதமடைந்து இருக்குது விற்பனையாளரின் முனையில அல்லது இன் டிரான்சிட்ல. இதை தவிர்க்க சேதமடைஞ்ச ப்ராடக்டுகளின் சதவீதத்தை சரிபார்க்கணும். சதவீதம் அதிகமா இருந்தா பேக்கேஜிங் தரம் காரணமா இருக்கலாம். இதை செய்ய பேக்கேஜிங் பகுதியை பாருங்க. பேக்கேஜிங் நல்லா இருந்து ஆனா ப்ராடக்ட் சேதமடைஞ்சிருந்தா லாஜிஸ்டிக்ஸ் லெவல்ல சேதங்களை சரிபார்த்து சேதங்கள் குறைவா இருக்கும் logistics seller NP off network லாஜிஸ்டிக்ஸ்க்கு மாறுங்க. எண் 3, தோற்றம் அல்லது ப்ராடக்ட் அம்சங்களின் அடிப்படையில் ப்ராடக்ட் காட்சி பக்கத்துல உள்ள ப்ராடக்டில் இருந்து ப்ராடக்ட் வழங்கப்படுறது வேறுபட்டதா இருக்குது. கேட்டலாக் தரவு மற்றும் வழங்கப்பட்ட தகவல்களை சரிபார்த்து இதை சரி செய்யணும். பொருத்தமின்மை இருந்தா உண்மையான ப்ராடக்ட் தகவலுடன் பொருந்துமாறு அதை சரி செய்யணும். இதே போன்ற இடைவெளிகள் இல்லை என்பதை உறுதிப்படுத்த முழு அட்டவணையையும் சரிபார்க்கணும். எண் 4, பையரால் பெறப்பட்ட ப்ராடக்ட் வேலை செய்யல. ஒரு பிராண்டட் ப்ராடக்டுக்கு குறைபாடுள்ள தயாரிப்புகளுக்கான ஏதேனும் சிக்கல்களுக்கு பிராண்ட் ஹெல்ப்லைன் எண்ணுடன் பிராண்ட் வழிகாட்டுதல்கள் குறிப்பிடப்பட்டிருக்கிறத உறுதி செய்யணும். ஒரு உற்பத்தியாளரிடமிருந்து நேரடியா சப்ளையர் மூலம் பெறப்பட்ட ஒரு தனியார் லேபிளுக்கு ஒரு முறை உற்பத்தி குறைபாட்டிற்கு செயல்முறை நிலை நடவடிக்கை தேவையில்லை. ஆனா குறைபாடுகளின் எண்ணிக்கை அதிகமா இருந்தா தரத்தை மேம்படுத்த உற்பத்தியாளர்களுக்கு அறிவுறுத்துங்க அல்லது தரத்தில் முன்னேற்றம் ஏற்படும் வரை விற்பனையை நிறுத்துங்க. எண் 5, வாடிக்கையாளர் முழுமையான ஆர்டரின் ஒரு பகுதியை மட்டுமே வாங்கி இருக்கார். இதை தவிர்க்க டெஸ்பேச் செய்வதற்கு முன் பேக்கிங் பார்ட்னர்களுக்கான ஒரு சரிபார்ப்பு பட்டியலை உருவாக்கி பேக்கிங் பகுதிக்கு அருகில் வையுங்க. ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையில் வாடிக்கையாளருடன் கலந்துரையாடி சிக்கலை முடிக்க மீதமுள்ள ஆர்டரை விரைவில் டெஸ்பேச் செஞ்சா அவங்களுக்கு சரியா இருக்குமான்னு சரிபார்க்கணும்.
எண் 6, வாடிக்கையாளருக்கு இனி ஒரு ப்ராடக்ட் தேவையில்லை, அவர் தனது எண்ணத்தை மாத்திக்கிட்டார். இந்த சூழ்நிலையில் எதுவும் செய்ய முடியாது. அதனால ரிட்டர்ன் சதவீதம் குறைவா இருந்தா எந்த நடவடிக்கையும் தேவையில்லை. ரிட்டர்ன் அதிகமா இருந்தா விற்பனையாளர்கள் ப்ராடக்ட் கட்டணத்தை ப்ரீபெய்டு மட்டுமே அப்படின்னு வைக்கலாம். இந்த செயலால ஆர்டர்கள் குறையலாம், ஆனா ரிட்டர்னும் குறைவாகவே இருக்கும். அல்லது விற்பனையாளர் அந்த ப்ராடக்ட் ரிட்டர்ன் செய்ய முடியாததாக மாத்தலாம். நம்பர் 7, இது ஒரு அளவு அல்லது பொருத்தம் சார்ந்த பிரச்சனை. இது வழக்கமாக ஃபேஷன் பிரிவில் காணப்படுகிறது. அங்கு ஒரு ப்ராடக்ட் அளவு வாடிக்கையாளருக்கு பொருந்தாது. இங்கே ரிட்டர்னை ஏற்றுக்கொள்வது நல்லது, அல்லது ஆடை அல்லது அணியக்கூடிய வகையை பொறுத்து பரிமாற்றத்தை அனுமதிக்கிறது நல்லது. ஒரு ப்ராடக்டுக்கான அளவு சார்ட் புதுப்பிக்கப்பட்டு துல்லியமாக இருப்பதை உறுதி செய்ய ப்ராடக்ட் விவரம் பக்கத்தையும் சரிபார்க்கணும். டெலிவரிக்கு பிறகு வாடிக்கையாளர் ரிட்டர்ன்களுக்கு இரண்டு சூழ்நிலைகள் இருக்கலாம். ரிட்டர்ன் செய்ய முடியாத ப்ராடக்டுகளுக்கு பையர் பயன்பாட்டின் மூலம் வாடிக்கையாளர் இன்னும் சிக்கல்களை எழுப்பலாம். குறிப்பா பொருந்தக்கூடிய சிக்கல்கள் மற்றும் வாடிக்கையாளரின் மனசு மாறிய சூழ்நிலைகளை தவிர மற்ற எல்லா சூழ்நிலைகளுக்கும். இந்த எல்லா சூழ்நிலைகளிலும் நீங்க இ-காமர்ஸ் விதிகளின் கீழ் ரிட்டர்ன் அல்லது பணத்தை திரும்பச் செலுத்த கடமைப்பட்டிருக்கீங்க. தவறான பேக்கேஜ் டெலிவர் செய்யப்பட்டுடுச்சு, பையர் பெற்ற ப்ராடக்ட் சேதமடைஞ்சிடுச்சு, குறைபாடுள்ள ப்ராடக்டை பையர் வாங்கி இருக்கார். ரிட்டர்ன் செய்யக்கூடிய ப்ராடக்டுகளுக்கு முன்னாடி குறிப்பிட்ட எல்லா சூழ்நிலைகளும் சில புது சூழ்நிலைகளோட சாத்தியமாகும். இங்க வாடிக்கையாளர்கள் நேரடியா பையர் செயலியின் மூலம் ரிட்டர்ன் கோரிக்கைகளை எழுப்பலாம். தவறான பேக்கேஜ் டெலிவர் செய்யப்பட்டுச்சு, பையர் பெற்ற ப்ராடக்ட் சேதம் அடைஞ்சிடுச்சு, டெலிவர் செய்யப்பட்ட ப்ராடக்ட் பட்டியலில் உள்ள ப்ராடக்ட் கேட்டலாகிலிருந்து வேறுபட்டு இருக்குது, குறைபாடுள்ள ப்ராடக்டை பையர் வாங்கி இருக்கார், முழு ஆர்டரின் ஒரு பகுதி மட்டுமே டெலிவரி செய்யப்பட்டுச்சு, வாடிக்கையாளருக்கு இனி தயாரிப்பு தேவையில்லை. இது ஒரு அளவு அல்லது பொருத்தம் சார்ந்த பிரச்சனை. இந்த வீடியோவின் தொடக்கத்துல இரண்டு விதமான ரிட்டர்ன்களை நாம ஹைலைட் செய்துள்ளோம். டெலிவரிக்கு பிறகு வாடிக்கையாளரின் ரிட்டர்ன் அப்படின்னா என்ன, அதுக்கான பல காரணங்களையும் அந்த மாதிரி ரிட்டர்ன்களை கையாள்வதற்கான வழிகாட்டுதல்களையும் நாங்க உங்களுக்கு விளக்கினோம். இப்போ ஒரு விற்பனையாளர் சந்திக்கும் இரண்டாவது வகை ரிட்டர்ன் பத்தி பார்ப்போம். டெலிவரிக்கு முன் ரிட்டர்ன் அல்லது RPD. டெலிவரிக்கு முன் ஒருவர் எப்படி ரிட்டர்ன் செய்வார்? RPD பெயர் குறிப்பிட்டது போல டெலிவரிக்கு முன் ரிட்டர்ன் RPD அப்படின்னா பையருக்கு டெலிவரி செய்யாம விற்பனையாளருக்கு ரிட்டர்ன் ஆகும் ஆர்டர்கள். விற்பனை இழப்பு என்பதால இந்த எண்கள் மற்றும் சதவீதத்தை சரிபார்க்கறது முக்கியம். மேலும் செல்லர் NP அல்லது விற்பனையாளர் செயல்பாடுகள் மற்றும் லாஜிஸ்டிக்ஸ்களுக்கான செலவை ஏத்துக்கணும். இந்த ரிட்டர்ன்களுக்கான பல காரணங்களையும் அதை எப்படி கையாளுறது என்பதற்கான வழிகாட்டுதல்களையும் நாம புரிஞ்சுக்கலாம். டெலிவரிக்கு முன் ரிட்டர்ன் செய்வதற்கான காரணம் எண் 1, ஆர்டரை வைக்கும்போது பையருக்கு வாக்குறுதி அளிக்கப்பட்ட வரவிருக்கும் நேரத்தை விட தாமதமா டெலிவரி செய்ய முயற்சி நடந்தா பையர் ஆர்டரை ஏத்துக்க மாட்டேன்னு சொல்லலாம். ஷிப்மெண்ட் தாமதம் ஏற்பட்டா மேம்படுத்துவதற்கான வழிகாட்டுதல்கள் என்னன்னா, விற்பனையாளர் ஆர்டர் ரத்து செய்தல்கள் குறித்த வீடியோவுல நாங்க விளக்கிய சரக்கு மேலாண்மையில் SOPகளை பின்பற்றணும். ஷிப்மெண்ட் செஞ்ச பிறகு தாமதத்துக்கு ஆர்டருக்கு பிந்தைய டெலிவரி காலக்கெடுவில் லாஜிஸ்டிக்ஸ் மட்ட அளவீடுகளை சரிபார்க்கணும். உங்க லாஜிஸ்டிக்ஸ் பார்ட்னரோட சிக்கலை தீர்க்கவும் அல்லது சிறந்த மற்றும் வேகமான டெலிவரி பதிவுகளை கொண்ட லாஜிஸ்டிக்ஸ் செல்ல NP of network லாஜிஸ்டிக்ஸுக்கு மாறுங்க. காரணம் எண் 2, தவறான அல்லது முழுமையற்ற முகவரி அல்லது தொடர்பு எண் காரணமா டெலிவரி பார்ட்னரால வாடிக்கையாளர்களை அடைய முடியல. இங்க மேம்படுத்துவதற்கான வழிகாட்டுதல்கள் பையர் நெட்வொர்க் பார்ட்டிசிபென்ட் குறியீட்டின் லெவல்ல பையர் செயலியில் முகவரி சரியா இருக்குதான்னு சரிபார்க்கணும். முழுமை அடையாத முகவரி இருந்தா டெஸ்பேச் நேரத்துல வாடிக்கையாளருடன் சரிபார்க்கணும் என்பதை சரிபார்ப்பு பட்டியலில் சேர்க்கணும். எடுத்துக்காட்டா, முகவரியில குறிப்பிடப்பட்டுள்ள நகரம் மட்டும் இருந்தா நீங்க லாஜிஸ்டிக்ஸ் சேவை வழங்குநருடன் குறிப்பிட்ட தரவை பகிரலாம். முகவரி முழுமை அடையாத பட்சத்துல டெலிவரி ஏஜென்ட்டிற்கு வழிகாட்டுதலை செயல்படுத்த வாடிக்கையாளரின் தொடர்பு எண்ணையும் சேர்ப்பது பரிந்துரைக்கப்படுது. காரணம் எண் 3, டெலிவரி நேரத்துல ஒரு ப்ராடக்டை திறக்குமாறு வாடிக்கையாளர் கேட்கிறாரு. அதுக்கு லாஜிஸ்டிக்ஸ் seller NP அல்லது ஆஃப் நெட்வொர்க் லாஜிஸ்டிக்ஸ் குழு மறுக்குது. அதனால ஆர்டர் ரிட்டர்ன் செய்யப்படும். லாஜிஸ்டிக்ஸ்க்கான வணிக விதிகளை சரிபார்த்து ஓபன் டெலிவரி அனுமதிக்கப்பட்டு இருக்குதாங்கிறத தயாரிப்பு தகவலில் அறிவிக்கணும் அப்படிங்கிறது தான் இதுக்கான வழிகாட்டுதல். காரணம் எண் 4, வாடிக்கையாளர் கேஷ் ஆன் டெலிவரி விருப்பத்தை தேர்வு செய்து இருக்காரு, அல்லது அவரிடம் பணம் இல்லை, அல்லது அவருக்கு பணம் கொடுக்கும் திறன் இல்லை. சரி, இதை பத்தி எதுவும் செய்ய முடியாது. இது வியாபாரம் செய்யறதுக்கான செலவா நீங்க ஏத்துக்கணும். காரணம் எண் 5, வாடிக்கையாளர் டெலிவரியை மறுத்தார். இது நோக்கம் சார்ந்த சிக்கலாகும், செயல்பாடுகளின் இடைவெளியுடன் தொடர்புடையது அல்ல. சரி, வாடிக்கையாளரே தனது எண்ணத்தை மாற்றிக்கொண்டதால பரிவர்த்தனையின் விதிமுறைகளின் அடிப்படையில விற்பனையாளர் ரிட்டர்ன் குறித்து முடிவு செய்யலாம். மேம்பாட்டுக்கான இந்த வழிகாட்டுதல்களை பின்பற்றுவதன் மூலம் உங்க விற்பனையாளர்கள் சிறப்பாக செயல்படுவதை நீங்க உறுதி செய்யலாம். அளவீடுகளின் உதவியுடன் செயல்திறனை அளவிடுறது முக்கியம். உங்க செயல்திறனையும் உங்க விற்பனையாளர்களின் செயல்திறனையும் மதிப்பிடுவதற்கும் கண்காணிப்பதற்கும் பயன்படுத்தக்கூடிய அளவீடுகள் மற்றும் அதற்கான திருத்த நடவடிக்கைகளுடன் ஆராய்வோம். அளவீடு 1, டெலிவரிக்கு முன் ரிட்டர்ன் செய்யப்பட்ட ஆர்டர்களின் சதவீதம்.
ஷிப்மெண்ட் செஞ்ச பிறகு வாடிக்கையாளருக்கு விநியோகிக்கப்படாத ஆர்டர்களின் சதவீதம் மற்றும் விற்பனையாளருக்கு ரிட்டர்ன் தொடக்க சதவீதத்தை அளவிடும். இது Seller Network Participant மற்றும் விற்பனையாளருக்கு பொருத்தமானது. விற்பனையாளர் NP இதை கண்காணிக்கணும். இந்த அளவீட்டை கணக்கிடுவதற்கான ஃபார்முலா delivery இல்லாம தொடங்கப்பட்ட ஆர்டர் ரிட்டர்ன்களை ஷிப் செய்யப்பட்ட ஆர்டர்களுடன் வகுத்து அதை 100ஆல் பெருக்கணும். அடுத்த அளவீடு ஆர்டர் நேரம் மற்றும் ஷிப் செய்ய தயாராகும் நேரம் ஆகியவற்றுக்கு இடையே கடந்த சராசரி நேரம். இதுவும் உங்களுக்கும் செல்லர் நெட்வொர்க் பார்ட்டிசிபென்ட்டுக்கும் உங்க எல்லா விற்பனையாளர்களுக்கும் பொருந்தும். இது உறுதி செய்யப்பட்ட பிறகு பேக்கேஜிங்கில் உள்ள திறமையின்மை மற்றும் ப்ராடக்டுகள் கிடைப்பதில் உள்ள இடைவெளிகளை கண்டறிய உதவுது. இது டெலிவரிக்கு முந்தைய ரிட்டர்னை இறுதியில் அதிகரிக்க வழிவகுக்குது. இதை கணக்கிடுவதற்கான வழி விற்பனையாளரால ஆர்டரை உறுதிப்படுத்துவதற்கான நேரம் மற்றும் லாஜிஸ்டிக்ஸ் எடுத்து பேக் செய்யப்பட்டு தயாரா இருக்கிற ஆர்டருக்கும் இடையே எடுக்கப்பட்ட நேரத்தின் சராசரி. ஷிப் செய்ய தயாராக இருக்கும் ஆர்டர் நேரம் மற்றும் ஆர்டர் ஷிப்மெண்ட் நேரம் ஆகியவற்றுக்கு இடையே கடந்த சராசரி நேரம். இந்த அளவீடு பேக்கேஜிங் செய்யப்பட்ட பிறகு லாஜிஸ்டிக்ஸ் மூலம் பிக்கப் செய்ய எடுக்கும் நேரம் மற்றும் ஷிப் செய்ய தயாராக இருக்கும் நேரத்தை கண்டுபிடிக்க உதவுது. தாமதங்கள் டெலிவரிக்கு முன் ரிட்டர்ன் அதிகரிக்க வழிவகுக்குது. ஷிப் ஸ்டேஜ் மற்றும் ஷிப்டு ஸ்டேஜ் இடையே உள்ள எல்லா ஆர்டர்களுக்கான சராசரி நேரத்தை அளவிடுவதன் மூலமா இதை கணக்கிடுங்க. Seller Network Participant மற்றும் விற்பனையாளர் இருவரும் இதை கண்காணிக்கணும். இறுதியா ஆர்டர் ஷிப் செய்ய தயார் முதல் உண்மையான ஷிப்மெண்ட் நேரம் வரை ஆர்டர்களை மீறுகிற சதவீதம். இந்த அளவீடு பிக்கப்களில் லாஜிஸ்டிக்ஸ் மூலம் காலக்கெடுவை மீறும் விகிதத்தை கண்டறிய உதவுது. இந்த மீறல்கள் டெலிவரிக்கு முந்தைய ரிட்டர்னை அதிகரிக்க செய்யுது. லாஜிஸ்டிக்ஸ் ETAக்கு பிறகு எடுக்கப்பட்ட ஆர்டர்களின் எண்ணிக்கையை ஷிப் செய்யப்பட்ட மொத்த ஆர்டர்களால் வகுத்து அதை 100ஆல் பெருக்கணும். Seller Network Participant மற்றும் விற்பனையாளர் இருவருக்கும் இது இன்னொரு முக்கியமான அளவீடா இருக்கு. வாடிக்கையாளர் ரத்து செய்தல், ரிட்டர்ன்கள் மற்றும் பணத்தை திரும்பச் செலுத்துதல் கொள்கை முன்கூட்டியே அறிவிக்கப்படணும் மற்றும் இ-காமர்ஸ் விதிகளால் நிர்வகிக்கப்படணும் என்பதை தயவு செஞ்சு நினைவுல வச்சுக்கணும். மேலும் அறிய இந்த QR குறியீட்டை ஸ்கேன் செய்யுங்க. ரிட்டர்ன்களை நிர்வகித்தல் குறித்த இந்த வீடியோவை இதோடு முடிக்கிறோம். வீடியோவுல வாடிக்கையாளர் ரிட்டர்ன்கள், பல்வேறு வகையான ரிட்டர்ன்கள் மற்றும் விற்பனையாளரின் இழப்புகளை குறைக்க, சிக்கல்களை சரி செய்ய மற்றும் விற்பனையாளர் தங்கள் ரேட்டிங்கை பராமரிக்க உதவுறது போல பல வகையான ரிட்டர்ன்களை நீங்க எப்படி கையாளலாம் என்பதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்த தொகுதியில பேக்கேஜிங் மற்றும் ஆன்லைன் விற்பனையில அது எப்படி முக்கிய பங்கு வகிக்குது என்கிறத பத்தி நாம தெரிஞ்சுக்கலாம்.